வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இன்னைக்கு நம்மளோட INFO366ல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களும் நீதிமன்றமே வந்து இந்த கேஸ் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்பவே ஒரு கடுமையான கோவத்தில் இருக்காங்க அப்படின்ற வெளிப்பாடுலாம் வந்து தெரிஞ்சிட்ருக்கு. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழகம் பாலியல் வன்கொடுமை இந்த கேஸை வந்து எப்படிலாம் திசை திருப்பலாம் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு ஃபீல் இருக்குது. இதில் பொதுமக்களுமே வந்து அதில் ஒரு பங்கா இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியும் ஒரு தாட் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ அந்த குற்றவாளி யாரு, அவனுக்கு வந்து என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும், இன்னொரு குற்றவாளி யாரு, அவரை வந்து எப்போ கண்டுபிடிப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து விட்டுட்டு இப்போ எல்லாம் அந்த பொண்ணும் பையனும் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன அங்கே வேலை, காலேஜ் முடிஞ்சால் வீட்டுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு தனிமையில் வந்து அவங்க இருக்கணும், காலேஜ் முடிஞ்சால் காலேஜில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்ற இருந்தால் அவங்க போய் உடனே உட்காந்து பேசிடுவாங்களா, அந்த பையனும் அந்த பொண்ணும் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. உண்மையாகவே எனக்கு புரியலை. இப்போ அந்த இதெல்லாம் தாண்டி ஒரு பையன் வந்து அந்த ஒரு பொண்ணு கூட போகிறான் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து அந்த பையனை எந்த அளவுக்கு நம்பியிருப்பா, ஏதாவது ஒரு நடந்தால் அவன் பார்த்துப்பான்னு தானே நினச்சிருப்பா. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்தோடனே அவன் விட்டு போயிட்டானே, இல்லை அவன் ஒன்றுமே பண்ணலையே, அந்த பொண்ணுக்கு நடக்கிறத வந்து அவன் சும்மா வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் சில கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இல்லை எனக்கு சுத்தமாக புரியலை. ஒரு பொண்ணுக்கு இப்படி நடக்குது அப்படின்னா உடனே அந்த பொண்ணும் பையனும் வந்து ரொம்ப தப்பாக இருந்தாங்க அந்த இடத்துல, அந்த பொண்ணோட கேரக்டரை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசுறது, கேவலமான கமெண்ட்டை பாஸ் பண்ணுறது அப்படின்னு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறீங்க எல்லாரும். அதுவும் சில பேர்லாம் வந்து மோசமான கமெண்ட்டை வந்து பாஸ் பண்ணுறாங்க. இதே உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு வந்து இதே ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா இதே மாதிரி கமெண்ட்லாம் உங்கள் வாயிலேருந்து வருமா, உங்கள் கை அதை டைப் பண்ண வந்து தோணுமா அப்படின்றது தான் எனக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. உங்களால் எப்படி இதெல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு. இதே பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு, எதிர் வீட்டு பொண்ணுக்கு, யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணுக்கு நடந்தால் மட்டும் உங்களால் ஈஸியாக ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு அதை ட்ரெண்ட் ஆகுது, வைரல் ஆகுது, அதுக்கு ஒரு 10 லைக்கு, ஒரு 10 கமெண்ட் வேறு, அதுக்கு ஒரு கமெண்ட் வேறு. இதெல்லாம் சீரியஸாக நம்ம சொசைட்டி எப்படி தான் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. இதில் வந்து அந்த பொண்ணு தைரியமாக இப்படி ஒரு விஷயம் தனக்கு நடந்துருச்சு அப்படின்னு தைரியமாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸ் ஃபைல் பண்ண FIR வந்து வெளியாகுது. இதெல்லாம் அந்த காவல்துறை அதுக்கு வந்து ஒரு விளக்கம், எக்ஸ்கியூஸ்லாம் கொடுக்குறாங்க. என்னன்னா தொழில்நுட்ப கோளாறு ஆயிடுச்சு, FIR எப்போவுமே நாங்கள் ஃபைல் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் லாக் ஆகிடும், இந்த தடவை வந்து அது ஆட்டோமேட்டிக் லாக் ஆக தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு, அந்த கேப்பில் வந்து FIR வந்து லீக் பண்ணிட்டாங்க அப்படின்றாரு. சீரியஸாக எனக்கு புரியல. அது அந்த FIR அப்படின்றது ஒரு கேஸுக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியல, அதில் ஏதோ ஒரு கோளாறு, அதுவும் இந்த மாதிரி ஒரு கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த பொண்ணோட பேர், ஊர், அந்த பொண்ணோட அப்பா அம்மா யார், அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் அப்படின்னு எல்லாமே அந்த FIRல இருக்குது. அப்போ அடுத்ததாக இந்த கேஸில் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும், அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு தைரியமாக வந்து அவங்களால வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியும்?
அந்த பொண்ணோட எஃப்ஐஆரும் வந்து இந்த மாதிரி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வந்து வெளியாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை இப்போ எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆன உடனே அந்த பொண்ணுக்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ தெரியாத நபரால் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படலாம். அந்த பாதிப்பை பார்த்தா அடுத்து இருக்கக்கூடிய பொண்ணுங்கள்லாம் வந்து எப்படி தைரியமாக வந்து வெளிப்படுத்துவாங்க அவங்களோட கருத்துக்களை? இல்லை அந்த எஃப்ஐஆர் தான் எப்படி ஃபைல் பண்ண முடியும்? இந்த மாதிரி விஷயம்லாம் எப்படி தான் பண்ணிட்டு அதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்றாங்க, அதுவும் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கவங்களே. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் இன்னொரு பக்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அக்யூஸ்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காரா, ஆல்ரெடி அவர் மேலே ஒரு கேஸ்லாம் இருக்குது, பல கேஸ் இருக்குது அப்படின்னா அவர் ஒரு குற்றவாளியாக தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. ஆனால் சொசைட்டியில் ஃப்ரீயாக ரொம்ப ஜாலியாக வந்து சுற்றிட்டு இருந்திருக்காரு. ஆனால் இதில் என்ன ஷாக்கிங்கான ஒரு விஷயம்னா, கிட்டத்தட்ட 10 வருஷமாவே அந்த anna university அப்படின்ற அந்த யூனிவர்சிட்டியில அவர் ரொம்ப ஈஸியாக ரொம்ப கேஷுவலாக வந்து போயிட்டு வர்றது போயிட்டு வர்றது, அவர் போகிற போக்கில் போகிறது, உள்ளே போகிறது வர்றது அப்படின்னு பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு கிட்டத்தட்ட 10 வருஷமா. ஆனால் அங்கே இருக்க யாருக்குமே வந்து அவர் ஏன் உள்ளே வராரு, அவர் ஏன் ரெகுலராக இந்த இடத்துக்கு வராரு அப்படின்னு கேள்வி கேட்கல அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருமே. கேட்டால் அவங்க ஒய்ஃப் யாரோ அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அதனால அவர் வந்துட்டு போறாரு, அதை ரொம்ப கேஷுவலாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் கேட்டு பார்த்தா அவங்க அவருக்கு வந்து 4-5 ஒய்ஃப் இருக்காங்களாம், அதில் எந்த ஒய்ஃப்னு தெரில. அந்த ஒய்ஃப் வந்து அங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டால் அப்பப்போ வேலை இருக்கும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுலேயுமே வந்து சில முரண்பாடான கருத்துக்கள் வந்து இருக்குது, முரண்பாடான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா இந்த கேஸில் 2 குற்றவாளிகள் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எஃப்ஐஆர்லேயே வந்து அந்த ஞானசேகர் அப்படின்றவர் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு கமிஷனரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்கிறாரு. அப்போ இன்னொரு குற்றவாளின்னு சொன்னது ஏன்? இந்த விசாரணை முடியறதுக்கு முன்னாடியே இதுல ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு முடிவு பண்ண எப்படி முடியும் அப்படின்னு நீதிபதிகளே கேள்வி கேட்குறாங்க. எப்படி நீங்க வந்து ஒருத்தர் தான் குற்றவாளி அப்படின்னு வந்து சொன்னீங்க, நீங்க எப்படி முடிவு பண்ணுவீங்க விசாரணை போயிட்டு இருக்கப்பயே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாம விசாரணை போயிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து நீங்க எந்த அடிப்படையில வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் வந்து நீதிபதிகள் கேட்குறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு தன்னை வந்து பாத்தீங்கன்னா 8 முறை சாட்டையால அடிச்சுக்கிறாரு. எதுக்குன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு முறையான தீர்ப்பு கிடைக்கணும், முறையான ஒரு முடிவு கிடைக்கணும், அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சம்பவத்தை பண்றாரு. இதுக்கு பல பேர் என்ன கேள்வி கேட்கிறாங்க, அண்ணாமலை மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுமையான இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் வந்து எப்படி இந்த மாதிரி மூட நம்பிக்கையான ஒரு விஷயங்களை பண்றாரு அப்படின்ற மாதிரியும், அவரால் எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சது, இவரா இப்படி பண்றாரு அப்படின்னு பல கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இது தமிழர் மரபு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து அதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒருத்தரான எடப்பாடி அவர் வந்து சார்னா யாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த கேஸ்குள்ள எப்படி வருதுன்னா, அந்த பொண்ணும் பையனும் வந்து பேசிட்டு இருந்ததை அந்த ஞானசேகர் அப்படின்றவர் தூரத்துல இருந்து வீடியோ எடுத்துட்டக்கப்புறம் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்றதுக்காக அந்த வீடியோவை காட்டி, என்கிட்ட உங்க வீடியோ இருக்கு, நான் வந்து பாத்தீங்கன்னா இதை காலேஜ் டீனு பிரின்சிபல் இவங்ககிட்டலாம் கொடுத்து உங்களுக்கு டிசி வாங்கி கொடுத்துருவேன், உங்க வீட்டுக்கு அனுப்பிடுவேன், சோஷியல் மீடியால அப்லோட் பண்றேன் அப்படின்னு பயமுறுத்தும் போது ஃபோன்ல வந்து பாத்தீங்கன்னா யாரோ சார் அப்படின்ற மாதிரி ஒருத்தர்கிட்ட பேசினாங்க அப்படின்றத அந்த எஃப்ஐஆர்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப அந்த சார் அப்படின்றவங்க யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த ஞானசேகர் அப்படின்றவருக்கு ஆல்ரெடி பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு, அவர் முக்கியமான தலைவர்கள் கூடலாம் போட்டோ எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கப்ப இந்த சார் அப்படின்ற வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா குறியிடுறாங்க. என்னன்னா அந்த சார் யார் அப்ப அப்படின்ற மாதிரி. அதுக்கு போலீஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரிலாம் யாரும் கிடையாது, அவர் வந்து சும்மா மிரட்டுறதுக்காக அந்த சார் அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையை சொல்லணும்னா அந்த ஞானசேகர் அவரோட போனே வந்து ஏரோப்ளேன் மோட்ல இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது என்னென்னலாம் சொல்றாங்க பாருங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு கேஸை வந்து எந்த அளவுக்கு திசை திருப்பலாம் அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு பக்காவான பிளான் போயிட்டு இருக்கோ, இந்த குற்றவாளி யாரு அப்படின்றத வந்து அவர் யாரை சார்ந்து இருக்காரு அப்படின்றதெல்லாம் மறைக்க ட்ரை பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. சரி, இப்போ இந்த கேஸை வந்து போலீஸ் தரப்புல வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்களும் ரொம்பவே மேலோங்கி வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்லயே வந்து சில விஷயங்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி சிபிஐக்கு விசாரணையை மாத்தணும் அப்படின்ற இந்த இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து குற்றவாளியை 3 மணி நேரத்துல எங்களோட போலீசார் வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க, அவங்களோட செயலை வந்து நம்ம பாராட்டணும், அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸை நல்ல முறையா தான் வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிபிஐக்கெல்லாம் மாத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்றாங்க. அதுக்கு நீதிபதிகள் என்ன கேக்குறாங்கன்னா, குற்றங்கள் நடக்காம தடுக்கிறது தான் போலீஸோட வேலை. அத குற்றம் பண்ணக்கப்புறம் அந்த குற்றவாளியை நாங்க இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்க வந்து 3 மணி நேரத்துல கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து பாராட்டுக்குரிய விஷயம்லாம் கிடையாது. போலீஸோட வேலை அந்த இடத்துல குற்றம் நடக்காம தடுக்கிறது தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. உண்மையிலே இந்த கேஸை விசாரணை பண்ணக்கூடிய அந்த நீதிபதிகளுக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணும். ஏன்னா போலீஸார் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பான்டேனியஸாக இப்படி ஒரு விஷயம் நம்ம மனசுல என்ன கேள்விகள்லாம் வருதோ அதை வந்து அந்த நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவுக்கு வரணும், அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனைகள் கிடைக்கணும் அப்படின்றதுல மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முனைப்போட இருக்கணும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது, டைவர்ட் ஆகக்கூடாது, இந்த விஷயம் இல்லைன்னா அடுத்த விஷயம் அப்படின்னு போகாமல் இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிக்கு கடுமையான தண்டனைகள் கிடைக்கணும் அப்படின்றது தான் வந்து எல்லாரோட இதுவாமே இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் அவங்க வந்து இந்த கேஸை வந்து மக்கள் எந்த அளவுக்கு பேசுறாங்க, மக்கள்கிட்ட இந்த கேஸ் வந்து எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு ஒரு டிபேட் வைப்பாங்க. ஒரு 7 மணின்னு ஆரம்பிச்சா நியூஸ் சேனல் எல்லாமே அது டிபேட் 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 அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சம்பவம் நடந்தக்கப்புறம் இந்த இதுக்கான டிபேட் அப்படின்னு எந்த அளவுக்கு நடந்தது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விதான். மக்கள்லாம் வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்து இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சக்கப்புறம் தான் இந்த விஷயத்த வந்து டிபேட்டுக்கே கொண்டு வராங்க. அதுவுமே அது என்ன மாதிரியான டிபேட்டாக இருக்குது அப்படின்றதுமே வந்து நம்ம அந்த டிபேட்ஸை பார்த்தா மட்டும்தான் புரியும். ஏன்னா யாரை காப்பாற்ற நினைக்கிறாங்க, யாரை வந்து இதை குற்றவாளியாக நிறுத்துறாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இந்த குற்றவாளி யாரு, இந்த குற்றவாளி குற்ற சம்பவத்துக்கு யாரோட பின்னணிலாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் மறைக்க ட்ரை பண்றாங்களோ இந்த மீடியா எல்லாம் சேர்ந்து அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி இருக்கு. பொதுவா இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த பொண்ணும் பையன் தான் தப்பு, அந்த இடத்துக்கு அவங்க போயிருக்க கூடாது, அவங்க தனிமையில இருந்திருக்க கூடாது அப்படின்ற ஒரு கருத்தெல்லாம் வந்து மீறி அந்த குற்றவாளிக்கு இது கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து இதுக்கப்புறம் எவனுமே அந்த தப்பை பண்ணக்கூடாது. அதுவும் anna university மாதிரி ஒரு இன்ஸ்டியூட்ல போய், எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்ல, சென்னையோட ஆர்ட் ஆஃப் the இன்ஸ்டியூட்ல போயிட்டு இப்படி ஒருத்தன் சாதாரணமாக பண்ண முடியுதுன்னா ஒருத்தன் நார்மலாக ரோட்ல போகும்போது கூட இதை பண்ணலாம். அதை பண்ணாம இருக்கணும், இதுக்கப்புறம் ஒரு தப்பு இந்த மாதிரி நடக்காம இருக்கணும் அப்படின்னா இந்த குற்றவாளிக்கு கொடுக்க போற தண்டனை எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத வந்து இந்த நீதிபதிகளும் இந்த அரசாங்கமும் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்றது தான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. நீங்க இந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இந்த கேஸ் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு, எப்படி திசை திருப்பப்படுது அப்படின்னு உங்களோட கருத்துக்கள்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம INFO366 சேனலை subscribe பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.